ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் மாநில நிர்வாகம் மாநில சட்டமன்றத்திலிருந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, நெறிமுறை கோட்பாடுகள், அதே மாதிரி மத்திய மாநில உறவுகள், தேர்தல், அரசியலமைப்பின் முகவுரை, இந்திய அரசியலமைப்பு, இதெல்லாம் பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம மாநில நிர்வாகம் மற்றும் மாநில சட்டமன்றம் பற்றி பார்க்கலாம். எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இயற்றப்பட்ட தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்க மசோதா மூலம் தமிழ்நாட்டில் சட்ட மேலவை நீக்கப்பட்டது. இச்சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் முதல் நாளன்று நடைமுறைக்கு வந்தது. எப்போ நீக்கினாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தமிழ்நாடு சட்ட மேலவை மசோதா நீக்க மசோதா மூலமாக நீக்கினாங்க. நடைமுறைக்கு வந்தது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் ஒன்று. மாநில சட்ட மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் எது அப்படின்னா பாராளுமன்றம். மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையினை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் பாராளுமன்றம். பின்வருவனவற்றுள் ஒரு மாநிலத்தின் சட்ட மேலவையை ஒழிக்க பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்வது யார் அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. சட்டப்பேரவை தான் என்ன பண்ணுன்னா சட்ட மேலவையை ஒழிக்க வந்து பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்யும். அப்போ அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. சட்ட மேலவை உருவாக்கம் மற்றும் நீக்கம் பற்றி எந்த விதி கூறுது அப்படின்னா நூற்றி அறுபத்தி ஒன்பது. சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒன்பது விவரிக்கிறது. இந்த பிரிவின்படி சட்டமன்றத்தில் மொத்த உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றி சட்ட மேலவையை உருவாக்கவோ அல்லது நீக்கவோ என்ன பண்ணணும், நாடாளுமன்றத்தை கேட்டுக்கொண்டால் நாடாளுமன்றம் தான் ஒரு சட்டத்தின் மூலம் என்ன பண்ணும், அந்த மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். சட்டமன்றத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா டூ பை த்ரீ உறுப்பினர்கள் வாக்களித்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த மேலவையை உருவாக்கவோ அல்லது நீக்கவோ என்ன பண்ணுவாங்க, நாடாளுமன்றத்தை கேட்டு கேட்டுக்கொண்டால் நாடாளுமன்றம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சட்டத்தின் மூலமாக இந்த மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கின்றார் அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி மூணு. எந்த சட்டப்பிரிவின்படி ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் அதிகாரம் பெற்றவராக திகழ்கின்றார் அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி மூன்று. அதாவது ஆளுநர் என்ன பண்ணுவார்னா நூற்றி அறுபத்தி மூணில் முதலமை முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை குழுவின் ஆலோசனை பெயரில் தன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் என்ன பண்ணுவார், செய்வார். முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை குழுவினுடைய ஆலோசனையின் பெயரில் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை வந்து செய்வார். விதி நூற்றி அறுபத்தி மூணின் படி.
ஆளுநர் மாநில நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுவது மட்டுமல்லாமல் ஏராளமான அதிகாரங்கள் பெற்றவராகவும் திகழ்கின்றார். சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணின் படி முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகளை தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகின்றார். இன்னும் நூற்றி அறுபத்தி மூணின் படி என்ன பண்றாரு? முதலமைச்சரின் தலைமையிலான அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் என்ன பண்ணுவார்? மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறார். கீழே கீழே காணப்படும் எந்த சட்டப்பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது அப்படின்னா அது அந்த நூற்றி அறுபத்தி மூணு தான். கீழே காணப்படும் எந்த சட்டப்பிரிவு மாநிலத்தில் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது? விதி நூற்றி அறுபத்தி மூன்று. பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம் அமைச்சரவை செயலகம். பொதுமக்கள் குறைதீர்ப்பு இயக்குநரகம் அமைந்துள்ள இடம் அமைச்சரவை செயலகம். சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. எந்த சட்டப்பிரிவு வந்து மாநில ஆளுநருக்கு சிறப்புரிமை அளிக்குது அப்படின்னா விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று. விதி முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று ஆளுநரின் சிறப்புரிமைகள் பற்றி இந்த விதி தான் சொல்லுது. சட்டப்பிரிவு முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று ஆளுநருக்கான சிறப்புரிமைகள் அது என்னெல்லாம் அப்படின்னா தனது பணிகள் மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணுவதில் எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆளுநர் வந்து தனது பணிகளை செய்வ தனது பணிகள் மற்றும் அதிகாரத்தை செய்ய என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா எந்த நீதிமன்றத்துக்கும் பதிலளிக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாமல் ஆளுநரின் பதவி காலத்தில் அவர் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்யவோ எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. இதுதான் அவருடைய சிறப்புரிமை. என்ன விதிப்படினா முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று. அவர் பதவியில் இருக்கும்போது அவர் மீது எந்த குற்றச்சாட்டுகளையும் சுமத்த முடியாது. அதன் மீது அவரை வந்து கைது செய்யவும் முடியாது. அது எந்த நீதிமன்றமும் அதற்கு உத்தரவு பிறப்பிக்க முடியாது. இதுதான் அவருடைய சிறப்புரிமை. விதி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்றில் ஒன்று. கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும். ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றார். இது கரெக்டு. அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் ஒரு நபர். ஆமாம், இதுவும் கரெக்டு. வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையினை வழங்கியது. இது வந்து தவறு. அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன முறையினை எடுத்துக்கொண்டது. இது கரெக்டு. அதாவது வரைவு அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது தவறு. அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக தே- நியமன முறையினை எடுத்துக்கொண்டது. இது வந்து கரெக்டு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன்று ரெண்டு நாலு மட்டும் சரி. குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகின்றார். மத்திய அரசால் நியமனம் செய்யும் நபர் தான் அவர். அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன தேர்தல் முறையினை வந்து எடுத்துக்கொண்டது. ஆளுநர் யாரால் நியமனம் செய்யப்படுகின்றார்? குடியரசுத் தலைவரால் தான் நம்ம நியமனம் செய்யப்படுறான்னு பார்க்குறோம். மாநில சட்டமன்றம் கூடுவதற்காக குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா பத்து உறுப்பினர்கள் அல்லது மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு. இவற்றில் எது அதிகமோ அது. ஒரு மாநில சட்டமன்றம் கூடணும்னா குறைந்தபட்ச உறுப்பினர் எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னா பத்து உறுப்பினர்கள் அல்லனா மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பத்தில் ஒரு பங்கு இருக்கணும். இதில் எது அதிகமோ அந்த அந்த மாதிரி இருக்கணும்.
அடுத்தது ஒரு கூற்று காரணம். கூற்று வந்து ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக யார் இருக்கா? முதல்வர் வந்து இருக்கார். இது கரெக்டு. மாநில அமைச்சரவை குழுவுக்கும் தலைவராக செயல்படுவர் முதல்வர். இதுவும் கரெக்டு. ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலம் யார் அப்படின்னா முதலமைச்சர் தான். அதே மாதிரி மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவரும் யார் அப்படின்னா முதலமைச்சர் தான். கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம். இவர் அமைச்சர்கள் மற்றும் ஆளுநருக்கு இடையே ஒரு இணைப்பாக செயல்படுகின்றார். அதே மாதிரி அமைச்சர்கள் குழு அமைச்சர்கள் குழு மற்றும் அமைச்சரவையின் தலைவராக முதலமைச்சர் உள்ளார். அமைச்சர்கள் குழு மற்றும் அமைச்சரவையின் தலைவராக யார் இருக்கா? முதலமைச்சர் இருக்கார். முதல்வர் நியமனம் அது எது எந்த விதிப்படி நியமனம் செய்யப்படுறாரு அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலுல ஒன்று உறுப்பின்படி மாநிலத்தின் முதல்வர் நியமிக்கப்பட வேண்டும். மாநிலத்தின் முதல்வர் வந்து எந்த விதிப்படி நியமிக்கப்படுகிறார்? நூற்றி அறுபத்தி நாலுல ஒன்று. மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் எது? பாராளுமன்றம். மாநில சட்ட மேலவையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையினை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து மே பாராளுமன்றம். மாநிலத்தில் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர். மாநிலத்தின் முதலமைச்சரை நியமனம் செய்பவர் ஆளுநர். முதலமைச்சர் மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகின்றார். முதலமைச்சர் யாரால் நியமனம் செய்யப்படுகின்றார்? ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகின்றார். கீழ்கண்டவற்றுள் சட்டமன்ற மேலவை இல்லாத மாநிலம் இதில் எது அப்படின்னா இதில் கொடுத்துருக்கிறதுல மத்திய பிரதேசத்தில் வந்து சட்டமன்ற மேலவை இல்லை. கீழ்கண்டவற்றுள் சட்டமன்ற மேலவை இல்லாத மாநிலம் மத்திய பிரதேசம். இப்போ எங்கெல்லாம் வந்து ஈரவை சட்டமன்றம் இருக்குது, சட்டமன்ற மேலவை இருக்குது அப்படின்னா பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இங்கெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னா சட்டமன்ற மேலவை வந்து இருக்குது. அதாவது ஒரு மாநிலத்தில் வந்து சட்டமன்ற மேலவையும் இருக்கும், கீழவையும் இருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து மேலவை வந்து நீக்கிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து நீக்கிட்டாங்க. நவம்பர் ஒன்றுலேருந்து அது நடைமுறைக்கு வந்துருச்சு. இதே மாதிரி இப்போவும் வந்து சட்டமன்ற மேலவை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா பீகார், கர்நாடகா, அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இங்கெல்லாம் வந்து இன்னும் என்ன இருக்குது அப்படின்னா மேலவை வந்து இருக்குது. இதில் தான் கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசம் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து குழம்பிக்க கூடாது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து மேலவை இருக்குது, ஆனால் மத்திய பிரதேசத்தில் வந்து மேலவை வந்து இல்லை. பீகாரில் இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. மத்திய பிரதேசம் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க? உத்தரப்பிரதேசம். நமக்கு ஆன்சரில் வந்து மத்திய பிரதேசம் கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் வந்து மேலவை இல்லை. அடுத்தது விதி இரநூறு விளக்குவது ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளுதல். விதி இரநூறு என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளுதல். கீழ்கண்டவற்றுள் ஈரடுக்கு சட்டமன்றம் இல்லாத மாநிலம் எது? இதில் கொடுத்துருக்காங்க அதே சேம் கொஸ்டின், ஆனால் இது வேற கொஸ்டின். உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகாவில் இருக்குது நம்ம பார்த்தோம். மத்திய பிரதேசத்தில் வந்து என்ன இல்லை? ஈரடுக்கு சட்டமன்றம் இல்லை. அதை பார்க்குறோம். எடுத்துக்காட்டு பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா. இங்கெல்லாம் வந்து என்ன இருக்குது? ஈரவை இருக்குது. பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இங்கெல்லாம் வந்து ஈரவை இருக்குது. இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா கொடுத்துருக்காங்க. மத்திய பிரதேசத்தில் வந்து ஈரவை இல்லை.
பின்வருவனவற்றுள் ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையினை ஒழிக்க பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்வது எதுன்னா அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவையில் தான் என்ன பண்ணுவாங்க, தீர்மானம் நிறைவேற்றி என்ன பண்ணுவாங்க, நாடாளுமன்றத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அப்போ வந்து யார் வந்து அதை பாராளுமன்றத்துக்கு பரிந்துரை செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற பேரவை. மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த விதியானது குறிப்பிடுகின்றது அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி எட்டு. மாநில சட்டமன்றத்தை பற்றி எந்த விதி வந்து குறிப்பிடுகிறது அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி எட்டு. சட்ட மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் என்ன அப்படின்னா பதவிக்காலம் வந்து ஆறு ஆண்டுகள். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களினுடைய பதவிக்காலம் வந்து ஆறு ஆண்டுகள். மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தர அவை. அந்த சட்டமன்ற மேலவை அப்படிங்கிறது ஒரு நிரந்தர அவை, ஏனென்றால் இதை கலைக்க முடியாது. சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓய்வு பெறுவார்கள். இது வந்து ஒரு மேலவை, நிரந்தர அவை, அதை கலைக்க முடியாது. பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். ஒவ்வொரு இரண்டு ஆண்டிற்கும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க, ஓய்வு பெறுவாங்க. ஒருவர் சட்ட மேலவை உறுப்பினராக என்னென்ன தகுதி அப்படின்னா அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பது வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும், தெளிவான மனநிலை உடையவராக இருத்தல் வேண்டும், அவர் எந்த மாநிலத்தில் போட்டியிடுகின்றாரோ அந்த மாநில வாக்காளர் பட்டியலில் அவரது பெயர் வந்து இடம்பெற்றிருத்தல் வேண்டும். ஒரு மாநிலத்தில் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்க வேண்டும் என்று கூறும் அரசியலமைப்பு விதி நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஒரு மாநிலத்தில் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு கூறக்கூடிய அரசியலமைப்பு விதி வந்து நூற்றி ஐம்பத்தி நான்கு. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி நாலு, இது எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்கிறேன். அமைச்சர்களுடனான மற்ற விதிகளில் நூற்றி அறுபத்தி நாலு ஒன்றின் படி யார் நியமிக்கப்படுகிறார்? முதலமைச்சர் வந்து நியமிக்கப்படுறார், அப்படி தானே? நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினைந்து விழுக்காட்டை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது எது சொல்லுதுன்னா நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏ. மு ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை சொல்லக்கூடியது பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று. அதே மாதிரி முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து ப பதினஞ்சு பர்சன்டேஜை தாண்டக்கூடாது அப்படிங்கிற சொல்லக்கூடியது பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று ஏ. அடுத்து ஒரு பொறுத்துக. ஆர்டிகிள் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு, அது எதை சொல்லுது அப்படின்னா ஆளுநரின் பதவி காலம். நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆளுநரின் பதவி காலம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வந்து ஆளுநரின் நியமனம். ஐம்பத்தி அஞ்சு வந்து நியமனம், ஐம்பத்தி ஆறு வந்து பதவி காலம். அப்புறம் பார்த்தோன்னா ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வந்து ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதற்கான தகுதிகள். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு ரெண்டுமே சொல்லும் ஆளுநருக்கு ஆளுநராக நியமனம் செய்வதற்கான தகுதி. நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து ஆளுநருடைய மன்னிப்பு அதிகாரம். நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து ஆளுநரின் மன்னிப்பு அதிகாரம். ஐம்பத்தி அஞ்சு வந்து நியமனம், ஐம்பத்தி ஆறு வந்து அடுத்து பதவி காலம், அவருடைய பதவி காலத்தை சொல்லுவோம். ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு இந்த ரெண்டுமே பார்த்தோன்னா ஆளுநருக்கு தகுதிகள், நியமனம் செய்வதற்கான தகுதிகள். அப்புறம் பார்த்தோன்னா அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று வந்து ஆளுநரினுடைய மன்னிப்பு அதிகாரம். ஆன்சர் வந்து என்னென்னா ஏ. இந்திய அரசியலமைப்பில் நூற்றி ஐம்பத்தி ஏழு மற்றும் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது சட்டப்பிரிவுகள் ஆளுநர் பதவிக்கு தேவையான தகுதிகளை வந்து சொல்லுது. இப்போ வந்து ஒரு ஆளுநர் ஆகணும்னா அவர் வந்து எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? மேலவை உறுப்பினர் ஆகணும்னா முப்பது வயது, ஆளுநர் ஆகணும் அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயது நிரம்பியவராக இருக்கணும். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினராகவோ இருக்கக்கூடாது.
சட்ட மேலவையை உருவாக்கவும் நீக்கவும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றம். சட்ட ஒரு சட்ட மேலவையை உருவாக்கணும்னாலும் நீக்கணும்னாலும் யார்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றம். சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பற்றி எந்த பிரிவு சொல்லுது அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி ஒன்பது வந்து சொல்லுது. நாடாளுமன்றம் தான் ஒரு சட்டத்தின் மூலம் மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். நாடாளுமன்றம் தான் என்ன பண்ணும்? ஒரு சட்டத்தின் மூலமாக மேலவையை உருவாக்கும் அல்லது நீக்கும். மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையம், இது கரெக்டு. முக்கியமான துறைத் தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது, இது தவறு. கூற்று வந்து சரி, காரணம் வந்து தவறு. மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையம், இது கரெக்டு. முக்கியமான துறை தலைவர்களை நியமனம் செய்கிறது அப்படிங்கிறது தவறு. சட்டப்பேரவைனா கீழவைன்னு சொல்லுவோம், அது மாநில சட்டமன்றம். இது பிரபலமான ஒரு அவை, இது மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையம். சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இது. மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார் அப்படின்னா ஆளுநர். அரசியல் அமைப்பு தலைவர் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? ஆளுநர். இவர் யா ஆளுநரால் யார் நியமனம் செய்யப்படுறாங்க? முதலமைச்சர் வந்து நியமனம் செய்யப்படுறாங்க. மாநில சட்டமன்றத்துக்கு அமைச்சரவை வந்து கூட்டு பொறுப்பானது. மாநில சட்டமன்றத்துக்கு அமைச்சரவை கூட்டு பொறுப்பானது. சட்டமன்றம் மாநிலத்தின் உண்மையான அதிகார மையம். மாநிலத்தினுடைய உண்மையான அதிகார மையம் எது அப்படின்னா சட்டமன்றம் தான். தற்போது இருபத்தெட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்களுக்கு எத்தனை உயர் நீதிமன்றங்கள் இருக்குது அப்படின்னா இருபத்தஞ்சு உயர் நீதிமன்றங்கள் வந்து இருக்குது. அடுத்து நமக்கு வந்து மாநில நிர்வாகத்தை பற்றி கூறக்கூடிய விதிகள் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் பகுதி ஆறு விதி நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரையிலான உறுப்புகள் மாநில நிர்வாகத்தை பற்றி கூறப்படுகிறது. பகுதி ஆறு இப்போ வந்து இதில் சொல்லக்கூடியது எல்லாமே புக்ஸில் இருக்கக்கூடியது. டுவெல்த்து பாலிட்டியும் டென்த்து பாலிட்டி புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஆளுநர், மாநில சட்டமன்றம் இது தொடர்பாக இருக்கக்கூடிய எல்லா விதிகளுமே இதில் வந்து சொல்லிடுறேன். இந்திய அரசியலமைப்பில் பகுதி ஆறு வந்து நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு வரைக்கும் மாநில நிர்வாகத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. அதாவது மாநிலத்தில் ஆளுநருடைய நிர்வாக அதிகாரம் வந்து எந்த விதி அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு. ஆளுநர் யார் அப்படின்னா மாநில அரசின் நிர்வாக தலைவர் அவர். ஆளுநர் நிர்வாக அதிகாரங்களை நேரடியாகவோ அல்லது அவருக்கு கீழ் உள்ளவர்களாலோ எந்த விதிப்படி செயல்படுத்துகிறார் அப்படின்னா விதி நூற்றி ஐம்பத்தி நாலின் படி அவர் வந்து செயல்படுத்துகிறாரு. அடுத்தது நூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுதுன்னா ஆளுநர் மாநில சட்டமன்றத்தின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுது. விதி நூற்றி அறுபத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநர் வந்து மாநில சட்டமன்றத்தினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி பார்த்தோன்னா ஆளுநர் என்னெல்லாம் பண்ணலாம்? சட்டமன்றத்தை கூட்டலாம், முடித்து வைக்கிறல், ஒத்தி வைத்தல், கலைத்து விடவும் அதிகாரம் படைத்தவர். ஆளுநர் வந்து சட்டமன்றத்தை கூட்ட, முடித்து வைக்க, ஒத்தி வைக்க, கலைத்து விடவும் அதிகாரம் படைத்தவர். அதே மாதிரி அவசர சட்டம் விதி இரநூற்றி பதிமூணின் கீழ் சட்டமன்ற அமர்வில் இல்லாத காலங்களில் ஆளுநர் என்ன பண்ணலாம்னா அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம். விதி இரநூற்றி பதிமூணின் கீழ் என்ன பண்ணலாம்? ஆளுநர் வந்து அவசர சட்டங்கள் வந்து பிறப்பிக்கலாம். அதே மாதிரி தலைமை வழக்கறிஞர் இருக்கார்ல, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞருக்கு இணையாக ஒரு தலைமை வழக்கறிஞர் வந்து இங்கே நியமிக்கப்படுறாங்க, மாநில அரசாங்கத்திலையும் நியமிக்கப்படுறாங்க. உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாகும் தகுதியுடையவர் தான் ஆளுநர் வந்து என்ன பண்ணுவார்னா தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்வார். யாரை நியமனம் செய்வா? உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாகும் தகுதியுடையவரை தான் அவர் என்ன பண்ணுவார்? தலைமை வழக்கறிஞராக நியமிக்கப்படுவார்.
அடுத்தது, ஒரு மாநில ஆளுநர் இந்திய குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுறார். ஆளுநரின் நியமனம் விதி என்ன? நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. யாரால் நியமனம் செய்யப்படுறாரு? இந்திய குடியரசுத் தலைவரால் தான் நியமனம் செய்யப்படுறாரு. அதே மாதிரி பார்த்தோம்னா அரசியல் அமைப்பில் விதி நூற்றி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுது எது அப்படின்னா விதி நூற்றி ஐம்பத்தி மூணு. அரசியலமைப்பில் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது உறுப்பு என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஆளுநர் இருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி என்ன செஞ்சாங்கன்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கும் ஆளுநராக ஒருவரே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு விதி என்ன சொல்லுதுன்னா ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் அப்படிங்கிறதா சொன்னாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்த சட்டத்தின்படி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலத்துக்கு ஒரு ஆளுநர் இருக்கலாம் அப்படின்னு வந்து கொண்டு வந்தாங்க. கண்டன தீர்மானம் அப்படின்னா என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கான வழிமுறை தான் கண்டன தீர்மானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டன தீர்மானம்னா என்னன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்யக்கூடிய வழிமுறை தான் கண்டன தீர்மானம். கேள்வி நேரம் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு நாளும் அவை தொடங்கியதும் முதல் ஒரு மணி நேரம் தான் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு ஒதுக்கப்படும். கேள்வி நேரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அவை தொடங்கியதும் முதல் ஒரு மணி நேரம் ஒதுக்குவாங்க, அதான் கேள்வி நேரம். அடுத்தது உறுப் மக்களவை மாநிலங்களவை கூட்டத்தொடர்களை நடத்துவதற்கு மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் குறைந்தபட்சம் எவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்னா பத்தில் ஒரு பங்கு எண்ணிக்கை இருக்கணும். ஒரு மக்களவையோ அல்லது மாநிலங்களவை கூட்டத்தொடர் நடத்தணும் அப்படின்னா மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் குறைந்தபட்சமாக பத்தில் ஒரு பங்கு உறுப்பினர்களாவது இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, ஆளுநருக்கு உதவியாக ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுவதை பற்றி எந்த உறுப்பு சொல்லுது அப்படின்னா விதி நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று சொல்லுது. ஆளுநருக்கு உதவியாக ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுவதை பற்றி உறுப்பு நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று வந்து சொல்லுது. தமிழக சட்டமன்றம் இரநூத்தி முப்பத்தஞ்சு உறுப்பினர்களை கொண்டது. இவர்களில் இரநூற்றி முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் ஆங்கிலோ இந்தியன், அவர் வந்து ஆளுநரால் நியமனம் செய்யப்படுறாரு. அடுத்து விதி நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று என்ன சொல்லுதுன்னா ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுது. நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா ஆளுநருக்கு உதவியாக ஆலோசனை வழங்க முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் குழு நியமிக்கப்படுறது அப்படிங்கிறத நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று சொல்லுது. நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று என்ன சொல்லுதுன்னா ஆளுநரால் முதலமைச்சர் வந்து நியமிக்கப்படுறாரு அப்படிங்கிறத சொல்லுது. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பதினஞ்சு சதவீதத்தை தாண்டக்கூடாது அப்படிங்கிறத நூற்றி அறுபத்தி நாலு ஒன்று ஏ வந்து சொல்லுது. அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுது? ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க வழி செய்கிறது. சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தி மூணு ஒன்றின் படி முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யவும் ஆலோசனை வழங்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நூற்றி அறுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவை உருவாக்க அது ஒரு வழி செய்யுது, அவ்வளோதான். இது வந்து இல்லை. நூற்றி அறுபத்தி மூணில் ஒன்று என்ன சொல்லுதுன்னா முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு என்ன பண்ணணும், தேவைப்படும் போது உதவி செய்யணும், ஆலோசனை வழங்கணும் அப்படிங்கிறத நூற்றி அறுபத்தி மூணு ஒன்று சொல்லுது. நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று என்ன சொல் நூற்றி அறுபத்தி நாலில் ஒன்று தான் ஆளுநரால் முதலமைச்சர் வந்து நியமிக்கப்படுறார் அப்படிங்கிறத சொல்லுது.
அமைச்சரவை வந்து யாருக்கு கூட்டு பொறுப்பு அப்படின்னா மாநில சட்டமன்றத்துக்கு வந்து அவங்க வந்து கூட்டு பொறுப்பு. ஆளுநர் அமைச்சரவை வந்து மாநில சட்டமன்றத்துக்கு வந்து கூட்டு பொறுப்பு. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லுது. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி எட்டு மூணு ஏ இதன்படி தான் ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து கொள்ள தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறத எந்த விதி சொல்லுது அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி எட்டில் மூணு ஏ. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி எட்டில் மூணு ஏ என்ன சொல்லுது அப்படின்னா ஒருத்தர் வந்து ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருக்கும்போது குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலான்னா ஒரு ஆணை போட்டு அதன் மூலமாக ஆளுநரின் ஊதியம் இருக்குல்ல அது மற்றும் படிகளை அந்த சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு மாநிலங்களும் பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லுது நூற்றி ஐம்பத்தி எட்டில் மூணு ஏ. இப்போ இது வரைக்கும் பார்த்ததில் பார்த்தோன்னா ஆளுநர், அதே மாதிரி சட்டமன்றம், இதில் இருக்கக்கூடிய எல்லா விதிகள் டென்த்து டென்த்து புக்கு டுவெல்த்து புக்கில் இருக்கக்கூடிய எல்லா விதிகளுமே இதில் வந்து கவர் ஆகுது. அது இல்லாமல் ஓல்டு கொஷின் வந்து கவர் ஆயிருக்குது.